உங்களோட இன்னர் அண்ட் அவுட்டர் பவர்ஸ் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும், ஹரிஷ் ஸ்ட்ராங்காக சொன்னான். இது கேட்கவே ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது, கௌதமும் சிரித்துக்கொண்டே கூறினான். ஹரிஷ், உங்களுக்கு இவ்வளோ சின்ன வயசுலேயே இந்த மாதிரி ஒரு ஹெர்பல் டேப்லெட் உருவாக்குற திறமை கிடைச்சது உண்மையிலேயே ஒரு அற்புதம் தான், திடீரென்று பாராட்டினான் கௌதம். உங்களோட காம்ப்ளிமெண்ட்டை நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் நான் இன்னும் கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களோட அடுத்த கோல் அடையிறதுக்கு இந்த டேப்லெட் ஹெல்ப் பண்ணும். சப்போஸ் உங்களோட எதிர்பார்ப்பு அதை விட ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தேவையான ஹெர்பல் மெடிசன்ஸ் இன்னும் வேறு நிறைய இருக்குது என்று சொன்னான் ஹரிஷ். அப்படின்னா இதை விட பெட்டரான டேப்லெட்ஸையும் உங்களால் உருவாக்க முடியுமா? கௌதம் வியப்புடன் கேட்டான். எஸ், இந்த ஹெர்பல் மெடிசனில் இன்னும் சில அட்வான்ஸ்டு காம்பினேஷன்ஸ் இருக்குது. ஆனால் அதையெல்லாம் தயாரிக்கிறதுக்கு முன்னாடி நான் கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குது, ஹரிஷ் நேர்மையாக பதிலளித்தான். மொத்தத்தில் இந்த ஹெர்பல் மெடிசன்களால் ஹரிஷ் கற்றுக்கொண்டது என்னவென்றால், அவன் தயாரிக்கும் மூலிகை மருந்துகளை வாங்கிக் கொள்ள நிறைய வாடிக்கையாளர்கள் தயாராக இருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கும் ஒரு கட்டம் வரை மட்டும்தான் அந்த ஹெர்பல் டேப்லெட் பலனளித்தது. அதனால் அவன் இன்னும் பெஸ்டாக ஒன்றை தயாரிக்க வேண்டும். எல்லாவற்றையும் விட ஹரீஷை சர்ப்ரைஸ் செய்த ஒரு விஷயம், பெரிய ஹாஸ்பிட்டலையே வைத்து நடத்தும் கௌதம் கூட இந்த ஹெர்பல் மெடிசனில் ஆர்வமாக இருந்ததுதான். ஹரீஷ், உண்மையிலேயே நீங்கள் ரொம்ப வித்தியாசமான ஆள்தான், கௌதம் மறுபடியும் பாராட்டினான். கௌதம், வந்ததுலேருந்து நீங்கள் என் தலை மேலே தூக்கி வைக்கிற ஐஸில் எனக்கு குளிர்காய்ச்சலே வந்துடும் போல இருக்குது. அதுக்கு முன்னாடி அந்த டேப்லெட் உங்களுக்கு எவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குன்னு செக் பண்ணுவோம். இந்த மாத்திரை எடுத்துக்கும் போது நீங்கள் ரிலாக்ஸ்டாகவும் அமைதியாகவும் இருக்கணும். அது வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் டைமும் கொடுக்கணும் என்று ஞாபகப்படுத்தினான் ஹரீஷ். ஏன் ஹரீஷ், இதை நான் எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு பணம் கொடுக்க மாட்டேன்னு நீங்கள் கவலைப்படலையா? கௌதம் கிண்டலாக கேட்டான். இல்லை, எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக உங்களால் பணம் கொடுக்க முடியும். இப்போ நீங்கள் உங்கள் ரூமுக்கு போய் அந்த டேப்லெட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின் இருந்துச்சுன்னா ஆன்சர் பண்ணுறதுக்கு நான் இங்கே தான் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பேன். ஹரீஷும் பதிலுக்கு சிரித்த முகமாக கூறினான். நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு இல்லையா ஹரீஷ்? கேட்ட கௌதம் அதற்கு மேல் லேட் பண்ணாமல் அந்த டேப்லெட்டை எடுத்து முழுங்கினான். அந்த மாத்திரை வேலை செய்வதற்கு முன்பாக தன்னுடைய அசிஸ்டண்ட்டை அழைத்த கௌதம் ஹரீஷின் அக்கவுண்டிற்கு ஃபைவ் லேக் ருபீஸை மாற்றிவிடச் சொன்னான். கௌதம் அந்த ஹெர்பல் மெடிசின் தன் மீது மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக காத்திருந்த போது ஹரீஷ் அந்த வீட்டை சுற்றி பார்த்தான். கௌதம் அந்த வீடு நிறைய பழங்காலத்தில் உருவாக்கப்பட்ட கலைநயம் மிக்க மண் பொருட்களை சேகரித்து வைத்திருந்தான். நாம நினைச்ச மாதிரியே இந்த கௌதம் ஒரு திமிங்கலந்தான். இது எல்லாமே ஒரிஜினல் மாதிரி தான் தெரியுது. என்னோட கெஸ்ஸிங் படி கண்டிப்பாக டூப்ளிகேட் கிடையாது, ஹரீஷ் தனக்குள் நினைத்து கொண்டான். அந்த வீட்டின் ஃப்ரண்ட் டோரில் செய்யப்பட்டிருந்த டிசைன்ஸ் ஹரீஷை ஈர்க்க அதன் பக்கத்தில் சென்று உற்று நோக்கினான். அந்த முன் கதவிற்கு நேராக இன்னொரு பின் கதவும் இருக்க இரண்டையும் ஒரே நேரத்தில் பார்த்த ஹரீஷ் ஏதோ தவறாக இருப்பதாக உணர்ந்தான். சிறிது நேரத்தில் எழுந்த கௌதம் நேராக ஹரீஷிடம் வந்தான். ஹரீஷ், உண்மையிலேயே உன்னோட டேப்லெட் சூப்பராக வேலை செய்யுது. இந்த மாதிரி ஒரு எனர்ஜியை நான் ஃபீல் பண்ணி பல வருஷமாகுது என்று உற்சாகமாக சொன்னான். இதை கேட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் சொன்ன ஹரீஷ், நீங்கள் ஆல்ரெடி உங்கள் உடம்ப ரொம்ப ஹெல்த்தியாக வச்சிருக்கிறதால உங்களுக்கு இந்த ஒரு மாத்திரையே நல்லா எஃபெக்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சில பேருக்கு இன்னும் நிறைய டோசஸ் தேவைப்படும் என்றான். அதன் பிறகு கொஞ்ச நேரம் எதுவும் பேசாமல் இருந்த ஹரிஷ் அந்த வீட்டை ஒரு முறை நன்றாக சுற்றி வந்தான். அப்புறம் கௌதம், உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சேன். இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உங்களோட லைஃப் எப்படி இருக்குது? ஐ மீன் உங்கள் பிஸ்னஸ் மற்ற விஷயங்கள்லாம் என்றான். திடீரென்று அவன் அப்படி கேட்கவும் எதற்கு என்று புரியாமல் பார்த்த கௌதம், இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் நாள் ஆக ஆக என் பிஸ்னஸ் கொஞ்சம் டல்லாக ஆரம்பிச்சிருச்சு. சரி, பிஸ்னஸில் இது சகஜம்தானேன்னு விட்டுட்டேன். நீங்கள் ஏன் திடீர்னு அதை பற்றி கேட்குறீங்க என்று கேட்டான். இப்போ தான் நான் சென்னையில் ஒரு ஃப்ளாட் வாங்கினேன். அதை டெக்கரேட் பண்ண நினைக்கும் போது என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தன் வாஸ்து சம்மந்தமாக புக் ஒன்று கொடுத்தான். It's really helpful Harish கூற. ஆனால் வழக்கமாக எனக்கு இந்த மாதிரி விஷயங்களில் நம்பிக்கை இல்லை. ஆனால் நீங்கள் சொல்கிறத கேட்குறதுக்கு இன்ட்ரெஸ்டடாக தான் இருக்கேன் சிரித்துக்கொண்டே பதில் சொன்னான் கௌதம். எனக்கும் அதை பற்றி ரொம்பலாம் தெரியாது. அதில் நிறைய ஃப்ராடுங்க வந்துட்டதால மக்களை ஏமாற்றி சம்பாதிக்கிறாங்கன்னு நினச்சேன். பட் என்னோடய ஃப்ரெண்டு கொடுத்தது ஒரு பழங்காலத்து புத்தகம். அப்படி நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை வச்சு பார்க்கும்போது இந்த மாளிகை ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் தப்பாக இருக்குது. சொல்லிக்கொண்டே வந்த ஹரிஷ் தயக்கத்துடன் நிறுத்த, ப்ளீஸ் கண்டினியூ பண்ணுங்க என்றான் கௌதம். இந்த ரெண்டு கதவும் ஒரு சின்ன புள்ளி கூட விலகாமல் நேருக்கு நேராக இருக்கிறதால வாசல் வழியாக வர பாசிட்டிவ் எனர்ஜி அப்படியே பின்னாடி வாசல் வழியாக வெளியே போயிருதோன்னு எனக்கு தோணுது ஹரிஷ் நிதானமாக சொன்னான். நிஜமாவே இதை கேட்க இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. கௌதம் அவனுடைய வீட்டின் முன்பக்க கதவையும் பின்பக்க கதவையும் மாறி மாறி பார்த்தபடி கூறினான். இப்போ நான் வாங்கியிருக்க வீடு ரொம்ப வித்தியாசமானது. நீங்கள் அதுக்குள்ளே வந்து நடந்தீங்கன்னா அங்கேயே உட்கார்ந்துருக்கணும்னு தோணும். ஆனால் எனக்கு இங்கே நடக்கும்போது ஏதோ ஒன்று டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகுது. இந்த பேக்டோர் வழியாக என்னை வெளியே போக சொல்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன் ஹரிஷ் தனக்கு தோன்றியதை வெளிப்படையாக சொன்னான். கௌதம், எதுக்கும் நீங்கள் இதை பற்றி சஜஷன் கேட்குறதுக்கு ஒரு சரியான ஆளை கூட்டிகிட்டு வர்றது நல்லது. நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன். நீங்கள் கூட்டிகிட்டு வர ஆள் மட்டும் சரியானவராக இருந்தால் அதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருக்கிறத நீங்கள் ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ணுவீங்க ஹரிஷ் அட்வைஸாக சொல்ல கௌதம் தலையாட்டி கேட்டுக்கொண்டான். நீங்களே பார்க்குறீங்கல்ல, இந்த வீட்டில் நான் பெருசாக எதையும் செய்யலை. எனக்கு ஆன்டிக் திங்ஸில் ஆர்வம் இருக்கிறதால அதை மட்டும் வாங்கி வச்சுருக்கேன். மேபி நீங்கள் சொன்ன மாதிரி ஏதாவது வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயம் தப்பாக இருக்கலாம். நான் என்னோட ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு விஷயத்தை செய்யும்போது அதே மாதிரி உன்னை வீட்டுக்கும் செய்யறதுல என்ன தப்பு? நீங்கள் சரியாக தான் சொல்கிறீங்க என்று சொன்னவர் ஒரு நிமிடம் நிறுத்தி, உண்மையிலேயே நீங்கள் ஒரு நல்ல ஃப்ரெண்டு ஹரிஷ் என்று மகிழ்ச்சியுடன் கூறினான். ரொம்ப சந்தோஷம், இது என்னோட கடமை. நான் ஊருக்கு போனதும் அந்த புக்கோட காப்பியை உங்களுக்கு அனுப்புகிறேன். அப்போ நீங்கள் என்னை விட அதிகமாக இந்த சப்ஜெக்டை பற்றி தெரிஞ்சுக்க முடியும் ஹரிஷ் சொல்ல கௌதம் சரி என்று தலையாட்டினான். இப்போ நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் என் அப்பாவுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும் சொல்லிவிட்டு ஹரிஷ் எழுந்து நிற்க, நானே உங்களை கொண்டு போய் ட்ராப் பண்ணுறேன் என்றான் கௌதம். இல்லை பரவாயில்ல, இப்போ நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும். அப்போ தான் இந்த ஹெர்பல் மெடிசனோட ஃபுல் பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறி அவனை தடுத்தான் ஹரிஷ். அப்படின்னா என்னோட டிரைவர் உங்களை ட்ராப் பண்ணிடுவார். அப்புறம் ஹரிஷ், எப்போ வேணாலும் நீங்கள் இந்த வீட்டுக்கு வரலாம், நான் உங்களை வரவேற்க காத்திருப்பேன் என்று அவனை சந்தோஷமாக வழியனுப்பி வைத்தான் கௌதம். ஹரிஷ் மீண்டும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தபோது அவனுடைய அப்பா மயக்கம் தெளிந்து எழுந்து உட்கார்ந்திருந்தார். ரேவதி அவருக்கு கஞ்சி ஊட்டி கொண்டிருந்தார். அப்போது அந்த ரூமிற்குள் வந்த பிருந்தா, ஓ, நீங்கள் வந்துட்டீங்களா ஹரீஷ்? உங்கள் அப்பா கிட்ட இப்போ நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. இதுக்கு மேலே நம்ம பயப்படுறதுக்கு எதுவும் இல்லை என்று சிரித்த முகத்துடன் சொன்னவள் ஹரிஷ் ஏதோ சொல்ல வருவதற்கு முன்பாகவே, அப்புறம் எனக்கு ரவுண்ட்ஸ் போக வேண்டியிருக்கு, நான் வரேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து அவசர அவசரமாக வெளியேறினாள். இவங்களுக்கு திடீர்னு என்னாச்சு? கொஞ்ச நேரம் முன்னாடி வரைக்கும் நல்லா தானே இருந்தாங்க. ஹரிஷ் குழப்பத்துடன் பிருந்தா போகும் திசையை பார்த்தான். அவன் அதை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது கதிர், ஹரி இங்கே வாப்பா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி கேட்கணும் என்று அழைத்தார். அப்பா, நீங்கள் என்ன கேட்க போறீங்கன்னு எனக்கு தெரியும். எதுவாக இருந்தாலும் உங்கள் உடம்பு சரியானதுக்கு அப்புறம் பேசிக்கலாம், ஹரிஷ் ஸ்ட்ரிக்டாக சொன்னான். ராஜேஸ்வரன் மாளிகையில் நடந்த சண்டையை பற்றி அவன் இப்பொழுது டிஸ்கஸ் பண்ண விரும்பவில்லை. அவர்கள் இத்தனை செய்த பிறகும் ஹரிஷ் அவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கவில்லை. இப்பொழுது அவர்களுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுப்பதுதான் சரியாக இருக்கும் என்று அவன் ஏற்கனவே முடிவெடுத்திருந்தான். இப்போது அது சம்பந்தமாக கதிர் ஏதாவது சொல்லிவிட்டால் அவனால் அதை மீற முடியாது. அதனால்தான் அவரை சொல்ல விடாமல் தடுத்து விட்டான். அடுத்த நாள் ஹரிஷ் ராஜேஸ்வரன் மாளிகையில் வந்து நின்றான். ஹாலில் இருந்த சோஃபாவில் ஆனந்த் சோகத்துடன் அமர்ந்திருந்தார். அவரை சுற்றி ராஜேஸ்வரன் ஃபேமிலியின் மொத்த மெம்பர்ஸும் காத்திருந்தனர். ஹரிஷ் அந்த பெரிய ஹாலின் உள்ளே அடியெடுத்து வைக்க எல்லோருடைய பார்வையும் படபடப்புடன் அவன் பக்கம் திரும்பியது. அதையும் தாண்டி அவர்களின் கண்களில் ஒரு வெறுப்பு தெரிந்தது. அவனை பார்த்ததும் முதலில் சோஃபாவில் இருந்து துள்ளி குதித்து எழுந்த கிஷன், திரும்பவும் இங்கே வர அளவுக்கு உனக்கு தைரியம் இருக்குன்னு நான் நினைக்கவே இல்லை, என்ன ஜென்மண்டா நீ என்று சத்தமாக கத்தினான். ஹரிஷ் அவனை வெறுமையாக பார்க்க, இதற்குள் மற்ற உறவினர்களும் கிஷனுடன் சேர்ந்து கொண்டு ஹரிஷை அவமானப்படுத்த தொடங்கினர். அவன் அந்த ஃபேமிலியை சேர்ந்தவன் இல்லை என்றும் அதனால் உடனே வீட்டை விட்டு வெளியே போகச் சொல்லியும் அவர்கள் கூற, ஹரிஷ் அவர்கள் அனைவரும் பேசி முடிக்கும் வரை பொறுமையாக காத்திருந்தான். அவர்கள் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் அவனுக்கு உள்ளே தீயாய் எரிந்து கொண்டிருந்தது. ஆனால் வெளியில் எதையுமே காட்டிக்கொள்ளாமல் ஒரு ஆழ் கடலின் அமைதியுடன் நின்றிருந்தான். பின்பு அதே அமைதியுடன் அவன் சித்தப்பாவை பார்த்தான். நான் உங்ககிட்ட சொல்லி முழுசா ஒரு நாள் ஆச்சு, என்னோட பணம் ரெடியா என்று கேட்டான். இப்போது அந்த ரிலேட்டிவ்ஸ் மறுபடியும் தங்கள் இஷ்டத்திற்கு ஹரிஷை இன்சல்ட் செய்ய ஆரம்பித்தார்கள். ஆனால் அவன் எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் அப்படியே நின்று கொண்டிருந்தான். எல்லோரையும் அமைதியாக இருக்கச் சொல்லி கைகளை அசைத்த ஆனந்த், ப்ளீஸ் எல்லாரும் இங்கே கொஞ்சம் கவனிங்க, நாம் இதை எப்படியாவது சால்வ் பண்ணியாகணும். அதை விட்டுட்டு பிரச்சனை இன்னும் பெருசாக்காதீங்க, அப்புறம் பாதிப்பு நமக்கு தான் என்று கூறினார். அவர்கள் அப்போதைக்கு அமைதியானார்கள். பின்னர் ஹரிஷை திரும்பி பார்த்தவர், ஹரிஷ், நீ மொத்த ஃபேமிலியும் திவால் ஆகணும்னு நினைக்கிறியா என்று கேட்டார். அவர்களுக்காக ஹரிஷ் கொடுத்த எட்டாயிரம் கோடி பிஸ்னஸில் இருந்த கடன் பிரச்சனையை தீர்த்தது. ஃபினான்ஷியல் ரீதியாக அவர்களை அழிவிலிருந்து காப்பாற்றியது. ஆனால் இப்போது அந்த பணத்தை வெளியில் எடுத்தால் அவர்களின் நிலைமை முன்பை விட மோசமாகிவிடும். ஆனால் அவர் கேட்டதற்கு ஹரிஷ் எந்த பதிலும் சொல்லாமல் அசையாமல் நின்றிருந்தான். ஹரிஷ், எப்படி பார்த்தாலும் நீயும் இந்த ஃபேமிலியை சேர்ந்தவன் தானே? ஆனந்த் அடுத்த சென்டிமெண்ட் அம்பை எய்து பார்த்தார். என்ன, நான் ராஜேஸ்வரன் ஃபேமிலியை சேர்ந்தவனா? கேட்ட ஹரிஷின் உதடுகளில் சோகமான ஒரு சிரிப்பு தெரிந்தது. இதை சொல்றதுக்கு உங்களுக்கே கூச்சமா இல்லை சித்தப்பா?
கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எல்லாரும் என்னை இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்துனீங்க. சரி, நான் ஒரே ஒரு கொஸ்டின் கேட்குறேன். இந்த ஹாலில் இருக்கிறதுல யாரெல்லாம் என்னை ராஜேஸ்வரன் குடும்பத்தோட ஒரு வாரிசாக நினைக்கிறீங்க? ஹரிஷ் கேட்க ஆனந்திற்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியவில்லை. அதை கூட விடுங்க, நேற்று எங்கள் அப்பா மயங்கி விழுந்தப்போ இங்கிருந்த ஒருத்தர் கூட பதறலையே. அவரை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் இவ்வளோ நேரம் ஆச்சு. இது வரைக்கும் இந்த வீட்டில் இருந்து யாராவது ஒருத்தர் வந்து அவரை பார்த்தீங்களா? இந்த ஃபேமிலி இப்படி தான் இருக்குன்னா அப்படி ஒரு ஃபேமிலியே எனக்கு தேவையில்லை. என் பணத்தை நீங்கள் திருப்பி கொடுங்க, நான் வாங்கிட்டு போயிட்டே இருக்கேன். அப்புறம் நீங்கள் இருக்கிற திசை பக்கம் கூட நான் தலை வச்சு படுக்க மாட்டேன். அதே ரியாக்ஷன் இல்லாத முகத்துடன் ஹரிஷ் சொன்னான். அந்த அழுத்தமான ஹரிஷ் அங்கிருந்த எல்லோரையும் ஒரு கணம் அச்சுறுத்தினான். இதுவரை சட்டென்று உணர்ச்சி வசப்படும் ஹரிஷைத்தான் அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். மூன்று வருடத்திற்கு முன்பாக ஹரிஷ் எப்போதும் ஆக்டிவாக இருப்பான். பாசமாக இருந்தாலும் கோபமாக இருந்தாலும் உடனே வெளியே கொட்டி விடுவான். அதனாலேயே கிஷன் போன்றவர்கள் அவனை தூண்டிவிட்டு தங்களின் வன்மத்தை தீர்த்து கொள்வார்கள். ஆனால் எதற்கும் அசைந்து கொடுக்காத இந்த ஹரிஷ் ரொம்பவே புதிதாக தெரிந்தான். இந்த மூன்று வருட வெளி உலக வாழ்க்கை அவனை ரொம்பவே மாற்றியிருந்தது. அவர்களுக்கு தெரியாது, இதைவிட பெரிய அவமானங்களை எல்லாம் அவன் வாழ்க்கையில் சந்தித்திருந்தான். இப்போது அவன் முன்னால் அவர்களெல்லாம் ஒரு சிறு துரும்பு போன்றவர்கள். அவன் கொஞ்சம் சத்தமாக மூச்சு விட்டாலே ஆளுக்கு ஒரு திசையில் பறந்து விடுவார்கள். அது புரியாமல் ஆடிக்கொண்டிருந்தார்கள். அதுவரை ஓரமாக நின்றிருந்த மனோ மெதுவாக ஹரீஷிடம் வந்து அவனுடைய தோளில் கை வைத்தான். ஹரீஷ், இப்படி செஞ்சா அது எங்களை ஃபினான்ஷியல் ரீதியாக ரொம்ப பாதிக்கும்னு நீ புரிஞ்சுக்கணும். நம்மளோட மொத்த பிஸ்னஸும் அழிஞ்சு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு என்று மனோ கெஞ்சுவது போல கேட்டான். மனோ, இந்த லிஸ்ட்ல நீ நிச்சயமா இல்லை. நீ மூணு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச மாதிரி இப்பவும் என்னோட சைடில் நிற்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். கண்டிப்பாக நான் உனக்கு எந்த கெடுதலும் நடக்க விட மாட்டேன். ஹரீஷ் மனோவின் கண்களை பார்த்து உறுதியாக கூறினான். இதுக்கு வேற வழியே இல்லையா? ஆனந்த் அவனிடம் பரிதாபமாக கேட்டார். நான் என்னதான் செய்யணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க சித்தப்பா? பணத்தையும் கொடுத்துட்டு இவங்க எல்லாரும் என்னை அவமானப்படுத்துறதை நான் கேட்டுக்கிட்டே இருக்கணுமா? இல்லை அகிலா சித்தியும் கிஷனும் எங்கள் அப்பாவுக்கு இன்னொரு ஹார்ட் அட்டாக் வர வைக்கிறத கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா? நேற்று நான் எவ்வளோ போராடி அவரை காப்பாற்றினேன்னு உங்களுக்கு தெரியுமா? ஹரீஷ் ஆழமான வாய்ஸில் பதிலளித்தார். ஆனந்த் ஒரு பெரு மூச்சை விட்டார். தன்னுடைய மனைவியும் மகனும் அளவுக்கு மீறி பேசிவிட்டதை அவர் அறிந்திருந்தார். ஹரீஷ், இது நம்ம ஃபேமிலியோட ஃப்யூச்சர் பற்றின விஷயம். இது இப்போ என் கைகளில் மட்டும் இல்லை. நான் உன்னோட தாத்தாவை கூப்பிட்டுருக்கேன். அவர் நியூயார்க்குக்கு திரும்பி வரேன்னு சொல்லியிருக்காரு. கூடி சீக்கிரம் இங்கே வந்துடுவார். அவர் வந்ததுக்கப்புறம் நம்ம உட்காந்து இதை பற்றி பேசிக்கலாம். அப்போது எங்கள் ஷேர்ஸை விற்கிறதா இல்லை ஃபேமிலியவே திவால் ஆக்குறதான்னு எல்லாத்தையும் உன் கையிலேயே விட்டுறேன். ஆனந்த் வருத்தத்துடன் சொல்லி முடித்தார். தாத்தாவா? ஆமாம், அப்படி ஒருத்தர் இருக்கிறது இப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது. கால் பண்ணி என்ன இங்கே வான்னு கூப்பிட்டுட்டு அவர் ஜாலியாக எங்கேயோ போயிட்டாரா? அவரோட மகன் ஹாஸ்பிட்டலில் கிடக்கும்போது கூட அவரால் அர்ஜென்ட்டாக திரும்பி வர முடியல. சூப்பர், அவரே இப்படி இருந்தா அப்புறம் இந்த ஃபேமிலி வேற எப்படி இருக்கும்? கசப்பாக சொன்ன ஹரீஷ், சரி சித்தப்பா, என்னதான் இருந்தாலும் அவர் தான் அந்த ஃபேமிலியோட தலைவர். அவர் வர்ற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன் என்றான். அதன் பிறகு வெளியே செல்வதற்காக திரும்பியவன் அப்படியே மனோவை பார்த்தான். மனோவின் கண்களில் ஒரு இனம் புரியாத உணர்வு தெரிய ஒரு பெரும் மூச்சை விட்ட ஹரீஷ் எதுவுமே பேசாமல் அந்த கதவை தாண்டி வெளியே காலெடுத்து வைத்தான். எப்பவுமே இங்கே திரும்பி வந்துடாத, கிஷன் அவன் முதுகுக்கு பின்னால் கத்தினான். உடனே அவனுடைய மற்ற ரிலேட்டிவ்ஸும் கீ கொடுத்த பொம்மை போல வாய்க்கு வந்ததை பேசி அவனை இன்சல்ட் செய்யத் தொடங்கினர்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.